kamiyotha 's kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி maravalli kilangu வச்சு ஒரு பொரியல். பார்க்குறதுக்கு உருளைக்கிழங்கு பொரியல் மாதிரியே இருக்குல்ல. இந்த maravalli kilangu poriyal எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் இது போல் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. தண்ணி கொதிச்சு வந்ததுக்கப்புறமா க்ளீன் பண்ணி வச்சுருக்க மரவள்ளி கிழங்க இந்த தண்ணியிலையும் சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. maravalli kilangu க்ளீன் பண்ணி இது போல் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை அந்த தண்ணியோடு சேர்த்து வேக வச்சுக்கலாம். கிழங்க சேர்க்கும் போது ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கிழங்கு சேர்த்ததுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் இந்த ஸ்டேஜிலே மஞ்சத்தூளும் சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா இது போல் கலந்து விட்டுக்கோங்க. நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கொதி வர வரைக்கும் வச்சுக்கோங்க. கொதிச்சதுக்கப்புறமா லோ ஃப்ளேமில் மாற்றிட்டு மூடி போட்டு மூடி நல்லா இது போல் வேக வச்சுக்கோங்க. ரொம்ப குலைவாக வேக வச்சிட்டோன்னா நமக்கு பொரியல் ஒழுங்காக வராது. முக்கால் பதம் வெந்ததும் இது போல் வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வடிச்சுக்கோங்க. ஒரு கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், கிழங்கு நல்லா வெந்து எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. ஆயில் ஹீட் ஆனதும் ஒரு டீஸ்பூன் அளவு கடுகு உளுந்தும் சேர்த்து பொரிய வச்சுக்கோங்க. கடுகு உளுந்து பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ரெண்டு பச்சை மிளகாயை இது போல் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கோங்க. நூறு கிராம் அளவு சின்ன வெங்காயத்தை தோல் நீக்கிட்டு பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா இது போல் வதங்கி வந்ததுக்கப்புறமா அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், கால் டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. நீங்கள் கிழங்கு வேக வைக்கும் போதே மஞ்சத்தூள் சேர்த்திங்கன்னா இந்த ஸ்டேஜில் மஞ்சத்தூள் சேர்க்க தேவையில்லை. ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. நம்ம வடித்து வச்ச கிழங்கையும் இது கூட சேர்த்து கலந்துக்கோங்க. கிழங்க சேர்த்ததுக்கப்புறமா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கோங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இது போல் மெதுவாக கலந்து கொடுத்துக்கோங்க.
கிழங்கு ஒன்றும் பாதியமாக உடஞ்சி வராத அளவுக்கு இது போல் கலந்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக சாப்பிட்டு பாருங்கள். உப்பு கரெக்டாக இருந்துச்சுன்னா விட்டுருங்க. உப்பு கம்மியாக இருந்ததுன்னா கால் டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்து கலந்துக்கோங்க. எனக்கு உப்பு கரெக்டாக இருந்தது. பாருங்கள், உருளைக்கிழங்கு பொரியல் போலவே சூப்பராக இருக்குல்ல. இதை சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. உங்களுக்கு இன்னும் காரசாரமாக மசாலா வாசத்தோடு சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலாவோ அல்லது சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா எது வேணாலும் உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கோங்க. இந்த டேஸ்டியான maravalli kilangu poriyalai நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பார்த்துட்டு உங்களுக்கு வந்த எக்ஸ்பீரியன்ஸை என் கூட கமெண்டில் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.